சென்னை நகரத்தின் மையத்தில் ஒரு குளிர்ந்த இருண்ட இரவு. தெருக்கள் வெறிச்சோடிக் கிடக்கின்றன. மங்கிய தெரு விளக்குகளின் ஒளி பயமுறுத்தும் நிழல்களை உருவாக்குகிறது. காவல்துறை அதிகாரி அரவிந்த் தனது ரோந்து ஜீப்பில் மயிலாப்பூர் தெருக்களில் தனியாகச் செல்கிறார். அவரது காலடி ஒலியும் ஜீப்பின் முனகலும் மட்டுமே அந்த அமைதியை உடைக்கின்றன. திடீரென இருளின் மூலையில் ஒரு சிறிய உருவம் அவரது கண்ணில் படுகிறது. ஒரு சிறுமி நடுங்கியபடி நிற்கிறாள். கைகள் உடலோடு ஒட்டி, முகம் வெளுத்து, கண்கள் பயத்தால் நிரம்பியிருக்கின்றன. அரவிந்த் ஜீப்பை நிறுத்தி மெதுவாக அவளை நோக்கி நடந்தார். உன் பெயர் என்ன, குழந்தை? என்று மென்மையாகக் கேட்டார். நந்தினி என்று அவள் பயத்துடன் முணுமுணுத்தாள். அவளது கண்கள் பெரியவையாகவும் பயத்தால் நிரம்பியவையாகவும் இருந்தன. அவள் வேறு எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளது நடுங்கும் உடலும் அலறும் மௌனமும் ஏதோ பயங்கரமான விஷயத்தை உணர்த்தின. அரவிந்துக்கு ஒரு விசித்திரமான அச்சம் தோன்றியது. இந்தக் குழந்தையைச் சுற்றியிருந்த காற்று குளிர்ச்சியாகவும் கனமாகவும் இருந்தது. ஒரு புலப்படாத பயம் அவரைச் சூழ்ந்தது. நந்தினி திடீரென முணுமுணுத்தாள். நான் ஓடி வந்தேன். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு இரவும் என்னை வலியுறுத்துகிறார்கள். அவளது குரல் உடைந்திருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் வலியின் ஆழத்தை வெளிப்படுத்தியது. யார், யார் உன்னை வலியுறுத்துகிறார்கள்? என்று அரவிந்த் கேட்டார். ஆனால் நந்தினி ஒரு இருண்ட திசையை பார்த்து, அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், என்னை பார்க்கிறார்கள் என்று சொன்னாள். அவளது கண்கள் ஏதோ ஒரு பயத்தை, அரவிந்தால் பார்க்க முடியாத ஒரு பயத்தை உற்று நோக்கின. அரவிந்தின் இதயம் வேகமாகத் துடித்தது. பல ஆண்டுகளாக காவல்துறையில் பணியாற்றிய அவர் பலவற்றைக் கண்டிருந்தாலும், இந்தக் குழந்தையின் பயம் அவரை அச்சுறுத்தியது. அவர் தனது வாக்கி டாக்கியை எடுத்து உதவி கோரினார். இங்கே அதிகாரி அரவிந்த், மயிலாப்பூர் சந்திப்பில் அவசர உதவி தேவை. ஒரு குழந்தை, அவள் பயந்து போயிருக்கிறாள். அவரது குரலில் ஒரு சிறிய நடுக்கம் இருந்தது. சில நிமிடங்களில் லட்சுமி என்ற மற்றொரு காவல் அதிகாரி வந்தார். குழந்தைகளுடன் பேசி அவர்களை ஆறுதல் செய்யும் திறன் கொண்ட லட்சுமி நந்தினியை நோக்கி மெதுவாக நடந்தார். நந்தினி, நான் லட்சுமி. நாங்கள் உன்னை காப்பாற்றுவோம். உன்னை பயமுறுத்துவது என்ன? என்று மென்மையாகக் கேட்டார். ஆனால் நந்தினி எதுவும் சொல்லவில்லை. அவளது கண்கள் இன்னும் இருளை உற்று நோக்கின. உடல் நடுங்கியது. கைகள் ஆடையை இறுக்கப் பிடித்தன. அரவிந்த் சுற்றியுள்ள வீடுகளில் விசாரிக்கத் தொடங்கினார். அவர் கதவுகளைத் தட்டி, இந்த குழந்தையைப் பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். ஆனால் யாரும் தெளிவாக எதுவும் சொல்லவில்லை. ஒரு இளைஞர் கதவைத் திறந்து, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி வேகமாக கதவை மூடினார்.
மற்றவர்கள் பயத்துடன் கண்களைத் தாழ்த்தி முகத்தைத் திருப்பினர். எல்லோருக்கும் ஏதோ தெரிந்திருப்பது போலத் தோன்றியது. ஆனால் யாரும் பேசத் தயாராக இல்லை. இறுதியாக ஒரு பழைய கைவிடப்பட்டது போலத் தோன்றும் வீட்டில் ஒரு முதியவர் கதவைத் திறந்தார். அவரது முகம் சுருக்கங்களால் நிரம்பியிருந்தது. கண்களில் ஒரு பாரம். அந்தக் குழந்தை எப்போதும் தனியாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். யாருக்கும் அவள் வேண்டாம். எல்லோருக்கும் ஏதோ தெரியும். ஆனால் யாரும் ஒன்றும் செய்யவில்லை. இந்த வார்த்தைகள் அரவிந்தின் இதயத்தை உடைத்தன. நந்தினி, ஒரு சிறிய குழந்தை, தனியாக ஏதோ பயங்கரமான அனுபவத்தை எதிர்கொள்கிறாள். யாரும் அவளுக்கு உதவவில்லை. திடீரென அரவிந்தின் தொலைபேசியில் ஒரு அந்நிய அழைப்பு வந்தது. அண்ணா நகரிலுள்ள ஒரு பெரிய மாளிகைக்குப் போங்கள் என்று ஒரு நடுங்கும் குரல் சொன்னது. அங்கே ஏதோ பயங்கரமானது நடக்கிறது. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அரவிந்தும் லட்சுமியும் நந்தினியுடன் உடனே அண்ணா நகருக்கு புறப்பட்டனர். வழியில் நந்தினியின் நடத்தை மாறியது. அவள் மேலும் பயந்து கைகள் ஆடையை இறுக்கப் பிடித்து முகம் வெளுத்தது. லட்சுமி முன்னிருக்கையில் இருந்து அவளை கவனித்தார். நந்தினி, என்ன என்று கேட்டார். ஆனால் நந்தினி எதுவும் சொல்லவில்லை. அவளது கண்கள் பயத்தால் விரிந்து முன்னால் ஒரு திசையை உறுதியாக பார்த்தன. அவர்கள் ஒரு பெரிய ஆடம்பர மாளிகையின் முன் வந்து நின்றனர். அதன் உயர்ந்த சுவர்களும் இருண்ட ஜன்னல்களும் ஒரு பயங்கரமான சூழலை உருவாக்கின. கதவைத் திறந்தவர் ராஜேஷ்குமார் என்ற மனிதர். விலையுயர்ந்த உடையணிந்து புன்னகையுடன் பேசிய ராஜேஷின் அமைதி இயல்புக்கு மாறாகத் தோன்றியது. இந்த இடம் உனக்கு பரிச்சயமா என்று லட்சுமி நந்தினியிடம் கேட்டார். நந்தினி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளது கண்கள் மாளிகையில் உறைந்தன. உடல் நடுங்கியது. நந்தினி என்ற குழந்தையைப் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று அரவிந்த் ராஜேஷிடம் கேட்டார். இல்லை, எனக்கு தெரியாது என்று ராஜேஷ் அமைதியாக ஆனால் சற்று அவசரமாகச் சொன்னார். அவனது புன்னகை சற்று நடுங்கியது. கண்கள் ஒரு கணம் மின்னின. அரவிந்துக்கும் லட்சுமிக்கும் ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. திடீரென நந்தினி நீண்ட மௌனத்திற்குப் பிறகு முணுமுணுத்தாள். இங்கே மற்ற குழந்தைகளும் உள்ளனர். அவர்கள் வெளியே வர முடியவில்லை. நான் ஓடி வந்தேன். ஆனால் அவர்களால் முடியவில்லை. அவளது குரல் நடுங்கியது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களின் இதயத்தில் கனமாகத் தாக்கியது. அரவிந்தின் மூச்சு நின்றது. லட்சுமி அதிர்ச்சியுடன் நந்தினியை பார்த்தார். நந்தினி, என்ன சொல்கிறாய்? மற்ற குழந்தைகள் என்று கேட்டார். நந்தினி கண்களை மாளிகையில் உறுதியாக வைத்து, அவர்கள் அங்கே உள்ளனர். எனக்குத் தெரியும். அவர்களுக்கு வலிக்கிறது என்று சொன்னாள். அரவிந்த் உடனே மேலும் காவல்துறையை அழைத்தார்.
அண்ணா நகரில் ஒரு மாளிகையில் அவசர நடவடிக்கை தேவை என்று உரத்த குரலில் சொன்னார். ராஜேஷ் இன்னும் புன்னகைத்தபடி, நீங்கள் தேட வேண்டுமென்றால் தேடுங்கள், எனக்கு மறைப்பதற்கு எதுவுமில்லை என்று சொன்னார். ஆனால் அவனது கண்களில் ஒரு பயம் மின்னியது. காவல்துறை அணி வந்து மாளிகைக்குள் நுழைந்தது. அங்கு கண்ட காட்சி அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இருண்ட அறைகளில் ஏராளமான குழந்தைகள் பசியுடன், பயத்துடன், ஒல்லியான உடல்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தனர். சிலர் சங்கிலிகளில், சிலர் இருளில் ஒளிந்திருந்தனர். அவர்களது கண்களில் பயமும் நம்பிக்கையின்மையும் மட்டுமே இருந்தன. விசாரணையில் ராஜேஷ்குமார் ஒரு மனித கடத்தல் கும்பலின் தலைவனாக இருப்பது தெரியவந்தது. இந்த ஆடம்பர மாளிகை வெளியே பார்க்க மதிப்புமிக்க சொத்தாகத் தோன்றினாலும் உள்ளே ஒரு பயங்கரமான சிறையாக இருந்தது. குழந்தைகளை விற்று அவர்களை துஷ்பிரயோகம் செய்து ராஜேஷுவும் அவனது கூட்டாளிகளும் ஆண்டுகளாக இந்த கொடுமையைத் தொடர்ந்தனர். நந்தினியின் தைரியமே இந்த இருளின் முகமூடியை நீக்கியது. அவள் ஓடி வந்து உதவி கோரி தனது குரலை உயர்த்தினாள். அவளது ஒரு வார்த்தை மற்ற குழந்தைகள் ஒரு பெரிய மீட்பு நடவடிக்கைக்கு தொடக்கமாக அமைந்தது. காவல்துறை ராஜேஷை கைது செய்தது. அவனது புன்னகை மறைந்தது. அவனது ரகசியங்கள் வெளிப்பட்டன. மீட்கப்பட்ட குழந்தைகளுக்கு உணவும் மருத்துவ உதவியும் வழங்கப்பட்டன. ஆண்டுகளாக இருளில் வாழ்ந்த அவர்கள் முதல் முறையாக பாதுகாப்பை உணர்ந்தனர். லட்சுமி ஒரு மீட்பு மையத்தில் நந்தினியின் கையை பிடித்து சொன்னார். நந்தினி, நீ ஒரு கதாநாயகி. உனது தைரியத்தால் பல குழந்தைகளுக்கு புதிய வாழ்க்கை கிடைத்தது. நந்தினி முதல் முறையாக சிறிது புன்னகைத்தாள். அவளது கண்களில் பயத்தின் நிழல் இருந்தாலும் ஒரு புதிய நம்பிக்கை மின்னியது. நந்தினியின் குரல், ஒரு சிறிய குழந்தையின் தைரியம், ஒரு இருண்ட உலகை ஒளியை நோக்கி கொண்டு வந்தது. மீட்கப்பட்ட குழந்தைகள் புதிய வாழ்க்கையைத் தொடங்குவதற்கு வாய்ப்பு பெற்றனர். சென்னையின் சமூகம், முன்பு மௌனமாக இருந்தவர்கள் இப்போது கைகோர்த்தனர். தத்தெடுப்பு, பராமரிப்பு, அன்பு எல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. நந்தினி ஒரு பாதிக்கப்பட்டவரிலிருந்து அனைவருக்கும் உத்வேகமாக ஒரு கதாநாயகியாக மாறினாள். அவளது கதை பயத்தின் கதை அல்ல, தைரியத்தின், நம்பிக்கையின் கதை.